ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீக பகுதியில் எழுதப்படாத சுத்தமான காகிதத்தை போல் மனிதர்களை சந்தியுங்கள் என்ற தலைப்பை பற்றி பார்க்கலாம். உங்கள் அலுவலக சக ஊழியர் இன்று தவறு இழைத்தால் நாளை அதை மீண்டும் செய்வாரா? உங்கள் குடும்ப உறுப்பினர் இன்று உங்களிடம் முரட்டுத்தனமாக நடந்து கொண்டால் அவர் நாளை மாற மாட்டாரா? சிறப்பான நாளைய பொழுதை எதிர்நோக்குவதற்கு பதிலாக இந்த மக்கள் மாறவே மாட்டார்கள் என்பது போன்ற எதிர்மறை முடிவுகளை எடுத்து விடுகிறீர்களா? நாம் உணர்ந்தாலும் இல்லாவிட்டாலும் ஒவ்வொருவரும் தொடர்ந்து சிறப்பாகவோ அல்லது மோசமாகவோ மாறிக்கொண்டேதான் இருக்கிறார்கள். இதன் பொருள், இன்று நமக்கு கடினமான காலங்களை கொடுத்தவர்கள் நாளை நம்மை இனிமையாக உணர வைக்க முடியும். அதிகமாக ஏற்றுக்கொள்ளுதல், மரியாதை நிறைந்தவராக இருத்தல், அதிக கருணை உடையவர் என்று நம்மை நாம் சிறந்தவர்களாக மாற்றிக்கொள்ள கவனம் கொடுக்க வேண்டும். குறை கூறுவதும் விமர்சிப்பதும் நமது ஆற்றலை மேலும் குறைக்கிறது. மற்றவருக்கு இன்று ஒரு மோசமான நாளாக இருந்திருக்கலாம் என்பதை புரிந்து கொண்டு அவருடனான எனது அடுத்த உரையாடல் அருமையாக இருக்கும் என்று நம் இருவரையும் ஆசிர்வதிப்போம். நமது அதிர்வலைகள் நம்மை உயர்த்தி பிறருக்கு ஊக்கம் அளிக்கின்றன. ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய ஆரம்பம். ஒவ்வொரு மணி நேரமும் ஒரு புதிய தொடக்கமாகும். ஒவ்வொரு ஒரு முறையும் எழுதப்படாத சுத்தமான காகிதத்தை போல் பிறரை சந்திப்போம். விரும்பத்தகாத நினைவுகள், உணர்வுகள் மற்றும் முன்பே எடுத்துவிட்ட முடிவுகளை நம் மனதிலிருந்து நீக்கிவிடுவோம். நாம் அறிந்தோ அறியாமலோ, தகவல் காரணமாகவோ, கடந்த கால அனுபவங்களினாலோ அல்லது மாற வேண்டும் என்ற விருப்பத்தினாலோ நாம் ஒவ்வொரு கணமும் மாறிக்கொண்டே இருக்கிறோம். நாமும் பிற மக்களும் நேற்றோ கடந்த மாதமோ அல்லது கடந்த வருடமோ இருந்தவர்கள் அல்ல. மக்களின் கடந்த கால படங்களை நீக்கும்போது ஒவ்வொரு சந்திப்பிலும் அவர்களை புதிதாக உணர்கிறோம். இன்று அனைவருடனும் ஆரோக்கியமான முறையில் பழக உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் முந்தைய சந்திப்பின் அடிப்படையில் நீங்கள் உருவாக்கிய கருத்துக்களை அகற்றினால் மக்கள் இன்று எப்படி இருக்கிறார்களோ அதை பார்க்க முடியும். நீங்கள் கடந்த காலத்தோடு ஒப்பிடுவதை நிறுத்திவிட்டதனால் நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் இரண்டும் கடந்த காலத்தால் பாதிக்கப்படாமல் பாதுகாப்பீர்கள். இதை செய்வதன் மூலம் நீங்கள் உங்களை குணப்படுத்துவீர்கள், உங்கள் உறவுகளை குணப்படுத்துவீர்கள் மற்றும் சுத்தமான அதிர்வலைகளை வெளிப்படுத்துவீர்கள். ஓம் சாந்தி.